Kovai விமான நிலைய விரிவாக்க கட்டுமான பணிகளுக்கு ஒப்பந்தம் விடப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்யாவிட்டாலும் அவர்களை பணியிலிருந்து நீக்க மாட்டோம் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளார். சென்னை பெருநகரை அழகுபடுத்தி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பாதுகாப்பாக நடைபாதைகளை பயன்படுத்தும் விதமாக இருநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் நடைபாதைகள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கே என் நேரு அறிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என நினைத்தால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கட்சியும் வரலாம் என்று பாஜக மாநில தலைவர் annamalai கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் போலி மருந்துகள் உற்பத்தி நடைபெறவில்லை என்று மாநில மருந்து உரிமம் வழங்குதல் கட்டுப்பாட்டு அதிகாரி எம் என் ஸ்ரீதர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மருந்து விற்பனை மற்றும் உற்பத்தி தரத்தில் முறைகேடுகளோ விதிமீறல்களோ கண்டறியப்பட்டால் உரிய விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன என்றும், அந்த வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் போலி மருந்துகள் எதுவும் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்டது கண்டறியப்படவில்லை. கடந்த ஆண்டு ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு போலி மருந்தும் வேறு மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்டதுதான். இன்னொரு புறம் மாநிலம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பல்வேறு தரமற்ற மருந்துகள் கண்டறியப்பட்டன. அவற்றை உற்பத்தி செய்த எழுபத்து நான்கு மருந்து நிறுவனங்கள் மீது வழக்கு தொடர மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளோம். ஆய்வு நடவடிக்கைகளை முன்னெடுப்பது தொடர்பாக அதிகாரிகளுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி அடுத்த மாதம் ஆறாம் தேதி தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழகம் வருகிறார். முன்னதாக ஐந்தாம் தேதி இலங்கை செல்லும் பிரதமர் மோடி அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அங்கிருந்து நேரடியாக பாம்பன் வருகிறார். ஆறாம் தேதி பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். பாம்பன் ரயில்வே பாலம் திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க stalin, தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தமிழக எம்பிக்கள், அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள், பாஜக மூத்த தலைவர்கள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை தெற்கு ரயில்வே செய்து வருகிறது. இதேபோல பாம்பன் புதிய பாலம் திறப்புக்கு பின்னர் பிரதமர் மோடி ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்கிறார். அதன் பிறகு பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்கிறார். இதைத் தொடர்ந்து மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து டெல்லி செல்ல உள்ளதாக பாஜக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரையால் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைந்தால் கூட தேமுதிக ஒருபோதும் ஏற்காது என்றும், சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் உள்ளது, எனவே தேர்தல் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக பின்னர் தெரிவிக்கப்படும் என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். முன்னாள் எஸ் ஐ ஜாகிர் ஹுசேன் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக நெல்லை மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு டிஜிபி ஆகியோரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ள தேசிய மனித உரிமை ஆணையம் நான்கு வாரங்களுக்குள் முழு அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பிளஸ் டூ தேர்வு எழுத மாணவி காத்திருந்த நிலையில் பேருந்தை நிறுத்தாமல் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். கண்டக்டர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மகாதேவ் சூதாட்ட மோசடி வழக்கில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சருமான பூபேஷ் பாகலின் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கடம்பழிப்புறம் பகுதியில் லஞ்சம் வாங்கிய வனத்துறை ஊழியர்கள் இரண்டு பேரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக கைது செய்துள்ளனர். ஒடிசா மாநிலத்தில் சட்டசபையில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக கூறி பனிரண்டு காங்கிரஸ் எம்எல்ஏக்களை சபாநாயகர் சஸ்பெண்ட் செய்துள்ளார். நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழகத்திற்கான நான்காயிரத்து முப்பத்து நான்கு கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று திமுக எம்பி கனிமொழி வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பதிவுக்கு குடியுரிமைக்கான ஆவணச் சான்று கட்டாயம் இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தேர்தல் நடைமுறையில் மாற்றங்களை கட்டாயமாக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். பாகிஸ்தானில் இளம்பெண் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் தந்தை மற்றும் அண்ணனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சூடானில் தோரா கிராமத்தில் நிகழ்ந்த பயங்கர வான் தாக்குதலில் ஐம்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். சூடானில் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே உள்நாட்டுப் போர் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவில் ஐபிஎம் நிறுவனத்தில் ஒன்பதாயிரம் பேரை பணியில் இருந்து ஐபிஎம் நிறுவனம் நீக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா முனை பகுதியில் நள்ளிரவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூன்று குழந்தைகள், அவர்களின் பெற்றோர் உட்பட இருபத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் சில பகுதிகளில் பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. அவற்றை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று ஐநா கவுன்சிலில் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஒரு லட்சம் கோடி ரூபாயில் டெல்லி பட்ஜெட்டை முதலமைச்சர் ரேகா குப்தா தாக்கல் செய்துள்ளார். கடந்த நிதியாண்டில் தாக்கல் செய்த பட்ஜெட்டை விட முப்பத்து ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் கூடுதல் தொகையுடன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.